வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தப கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதர்மை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்களுக்கு எல்லாம் நிறைவாகட்டும். யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதையே தனதான்ய சமிருத்திமே தேஹி ததாபய ஸ்வாஹா. தனதான்ய சமிருத்தி, அப்போ தனதானியங்கள் நமக்கு சமிருத்தியாக நிறைவாக இருப்பதற்கு இந்த குபேரனுடைய வழிபாடு சிறப்பாக இருக்கு. குபேரன் தன்னுடைய தீவிரமான, குபேரன் ஒரு நல்ல ஒரு சிவபக்தன், தன்னுடைய தீவிரமான தபஸு பக்தியின் காரணமாக சிவபெருமானை வணங்கி மகாலட்சுமி தேவியை நோக்கி தவம் இருந்து மகாலட்சுமி தேவியின் மூலமாக இந்த செல்வத்திற்கு அதிபதியாகிறார். உலகில் பணக்கார கடவுள் அப்படின்னு எல்லாருனாலையும் சொல்லப்படக்கூடிய திருப்பதி வெங்கடாஜலபதிக்கே கடன் கொடுத்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்ரீனிவாச கல்யாணம் அது நடக்கிறதுக்கு அவருக்கு பணத்தை வைக்க ஒரு குபேரன்கிட்ட கடன் வாங்கினார். இன்றைக்கும் கூட திருப்பதியில் ராத்திரி ராத்திரி என்ன வரவு வந்தது என்ன அப்படிங்கிறத அந்த பட்டியல் வாசிக்கக்கூடிய முறைகள் இன்னைக்கு வரைக்கும் அவர் வட்டி கட்டிகிட்டு இருக்காருங்கிறதெல்லாம் ஒரு புராண கதைகளில் சொல்வதுண்டு. சிவபெருமானை நோக்கி 800 வருட காலம் இந்த குபேரன் தபஸ் இருந்து அதுக்கப்புறம் மகாலட்சுமி தேவியினுடைய அருளையும் பெற்றார். அந்த மகாலட்சுமியின் அருளால இவர் தனதானியங்களுக்கு அதிபதியாக இருக்கார். அப்போ செல்வத்தின் அதிபதியாக திகழக்கூடிய குபேரன் பணம், பொருள், வீடு, மனை, வாசல் எல்லா செல்வங்களையும் தரக்கூடியவராக இருக்கார். இவர் ஒரு யக்ஷராஜன். யக்ஷராஜர்கள் இப்போ சிவகணங்கள், பூதகணங்கள், யக்ஷர்கள், கின்னரர்கள், கிம்புருஷர்கள் நிறைய ஒரு பார்ட்டு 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 பார்ட்டாக வருது. யக்ஷர்கள், யக்ஷினிகள்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த யக்ஷினி உபாசனைங்கிற மாதிரி இந்த குபேரர் அந்த யக்ஷர்களுடைய வகையை, யக்ஷினி வகையை சார்ந்தவர் தான். அதுதான் நம்ம கேட்டதை உடனே தருங்கிறாங்க. நம்ம நிறைய இந்த வேதாள உலகம் இந்த மாதிரியான படங்கள்லாம் பார்த்துருந்தீங்கன்னா என்ன நினைக்கிறீங்களோ அது கொடுக்கும், யார் அந்த யக்ஷினி அப்படிங்கிறது. அப்போ இவருக்கு முக்கியமாக சிவன் அருளும் மகாலட்சுமியின் அருளும் நிலைத்து இருப்பதனால இவர் தரக்கூடிய அந்த அருளுங்கிறதும் நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கு. இப்போ இந்த மகாலட்சுமியினுடைய அருள் வேண்டி நம்ம வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுறோம். அதே போல் வியாழக்கிழமைகளில் குபேர வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஜோதிடத்தில் பெரும் நிதி அப்படிங்கிறதை குறிக்கக்கூடிய கிரகமே குரு தான். நம்ம சுக்ரன் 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 அப்படிங்கிறவர் லிக்விட் கேஷ் தான். இவர் தான் பெரும் நிதி, பெரிய வைத்தமா நிதிங்கிற மாதிரி பெரிய நிதியை கொடுக்கக்கூடியவர் யாரு? குரு தான். நம்மளுடைய தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு தான். இந்த குரு பகவானுடைய நாளான வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த குபேரருடைய வழிபாடு பண்ணணும். வியாழக்கிழமை என்ன காலையில் நம்ம நல்லா நம்ம முதல் குளிச்சு வீட்டு வாசலெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி, ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வீடு வாசல் சுத்தப்படுத்துறதை அவாய்ட் பண்ணணும். வியாழக்கிழமையே சுத்தம் செய்து வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறீங்கன்னா சாதாரணமாக வெள்ளிக்கிழமை வந்து வீட்டு துடைக்கிறது பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு வியாழக்கிழமையே செய்யணும். வாசலில் பச்சரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். வாசல் நிலைப்படி, வாசப்படி இருக்கு இல்லையா, அதுக்கு மஞ்சள் பூசி மஞ்சள் குங்குமம் சந்தனமெல்லாம் வைக்கணும். வீட்டு பூஜை அறையில் அல்லது நம்ம வீட்டில் ஏதோ ஒரு நமக்கு சாமிக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கியிருப்போம். பூஜை அறை இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணுறாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுறது, எனக்கு வீடே இல்லை, தண்ணி சொட்டுனா நான் என்ன பண்ணுறதுன்னு கேள்விகள் கேட்டதெல்லாம் உண்டு. அந்த மாதிரி வாடகை வீட்டில் இருக்கேன், எனக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இல்லை. அப்போ சாமிக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருப்போம். அந்த இடத்தில் குபேரனுடைய படத்தை வைத்து தாமரை மலர் சங்கு, ஒரு சங்கு வேணும். அது இடம்புரியா வலம்புரியாங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஒரு சங்கு. இதே குபேரனுடைய படத்துக்கு ஒரு பக்கம் தாமரையும், வலது பக்கம் தாமரை, இடது பக்கம் சங்கையும் வைத்து இருபுறமும் வைத்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். நெல்லி மரத்தில் மகாலட்சுமியினுடைய வாசம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. தாத்ரி அப்படின்னு பேர் அந்த நெல்லி மரத்துக்கு, தாத்ரி அப்படின்னு பேர். ஆம்லா அப்படின்னு சொல்கிறோம். தாத்ரி விருட்சம். தாத்ரிங்கிறது மகாலட்சுமி. தாத்ரினா அனைத்தையும் கொடுக்கக்கூடியவள்ங்கிற பொருள்படும். அப்போ குபேர பூஜையில் அந்த பெரிய நெல்லிக்காய் சொல்கிறோம்ல, அது முக்கியமாக அந்த நெல்லிக்கனியை வைத்து, உள்ளங்கை நெல்லிக்கனிங்கிற மாதிரி அந்த நெல்லிக்கனியை வைத்து வழிபட வேண்டும். அடுத்தது அவல் பால் சர்க்கரை சேர்த்த நிவேத்தியம் போரமானது. அவல் பால் சர்க்கரை சேர்த்த நிவேதன பொருள். இதை நைவேத்தியமாக படைத்து வில்வம், வில்வபத்திர அச்சிதே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதேங்கிற வில்வம் சிவனுக்கு மாத்திரம் அல்லைங்க. ஸ்ரீசூக்தம்ங்கிறது அது அப்படி ஸ்ரீசூக்தத்திலையும் இந்த ஒரு வார்த்தை, இந்த வில்வபத்திரம் அப்படிங்கிறத அஸ்வபூர்வாமிரதமத்யாம் ஹஸ்திநாத பிரபூதினீம் சிகம் தேவீம் பக்வயே ஸ்ரீர்மா ஆ தேவீர்ஜுசதாம் பில்வபத்திர அர்ச்சிதே தேவி அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கும் இந்த வில்வத்தினால் அர்ச்சனை செய்ய மிகவும் சிறப்பு. அதனால் அந்த குபேரனுக்கும் கூட வில்வத்தினாலே அர்ச்சனைகளை செய்வது மிகவும் விசேஷம். அப்போ குபேர, அதே மாதிரி குபேர விளக்கு, குபேர விளக்குன்னு ஒன்று. வியாழக்கிழமை அன்றைக்கு இந்த குபேர விளக்கு அல்லது அகல் விளக்கு எப்போ பண்ணணும் குபேர பூஜைன்னா சாயங்காலம் பண்ணணும். காலையில் நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கணும். ஒரு மனை அல்லது ஒரு தட்டில் பச்சரிசி போட்டு அது மேலே விளக்கு வச்சு பச்சை கலர் திரி போட்டு நெய் ஊற்றி வடக்கு பார்த்து இந்த தீபத்தை ஏற்றுவது சிறப்பு. குபேர விளக்கை இப்படி ஏற்றணும். பச்சை நிறத்திரி அது போட்டு ஏற்றணும், அது முக்கியம். குபேரருக்கு உகந்த வடக்கு திசை நோக்கி இந்த விளக்கு எரியணும். அதே போல் வீட்டு வாசல்லையும் இன்னொரு விளக்கு, அதையும் வடக்கு நோக்கி வீட்டில் ஏற்றுங்க. என் வீடே வடக்கு பார்த்து தான் இருக்குன்னா வடக்கு பார்த்து ஏற்றுங்க. கிழக்க பார்த்து இருக்கிறப்ப வடக்க பார்த்து அந்த திரி இருக்கிற மாதிரி, முகம் இருக்கிற மாதிரி ஏற்றிட்டு, நிலைவாசலில் எதுக்கு விளக்கு ஏற்றணும்னா, குபேர விளக்கு ஏற்றினால் நம்மளுடைய வீட்டினுடைய நிலைவாசலில் அது முகந்த வடக்கு திசையில் விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும்.
வடக்கு பார்த்து இல்லைங்க, கிழக்கு பார்த்து இருக்குன்னா கிழக்கு பார்த்த வாசலில் வடக்கு பார்த்து இருக்குதுங்க. தெற்கு பார்த்த வீடு ஒவ்வொரு சிலருக்கு அமையும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த அட்சய லக்னம் தனுசு போகிறப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக தெற்கு வாசல் தான் அமையுமே வீடு. அந்த நம்ம ஜாதக நிலையே அப்படி போயிடும். அப்போ அவங்க வீட்டை பார்த்த மாதிரி வடக்க பார்த்த மாதிரி விளக்கேற்றி வைப்பது சிறப்பு. குபேர மந்திரத்தை இந்த யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதியே தனதான்ய சமிருத்திமே தேஹி ததாபயஸ்வா. இனி கூகுளில் எங்கே கேட்டாலும் இதெல்லாம் கிடைக்குது, ஆடியோவாக கூட கிடைக்குது. அதை போட்டுட்டு அதை சொல்லி அந்த விளக்கேற்ற ஒரு சிறப்பான ஒரு தன்மையை தரும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்களுக்கு ஒரு 16 வாரம் பண்ணுறேன். குபேரனுடைய எண் 33. அப்போ 33 வியாழக்கிழமைகள் மாலை 5 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளே இந்த ஒரு குபேர விளக்கேற்றுவது, இந்த குபேரனுடைய பூஜையை செய்வது அப்படிங்கிறத பண்ணுங்க. குபேரர் செல்வத்தினுடைய அதிபதியாக இருப்பதால் அவரை வழிபடுவதன் மூலம் நமக்கு செல்வ செழிப்பு, கடன் சுமையால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வியாபாரஸ்தானத்தில் இருக்குங்க, வியாபாரஸ்தானத்தில் இது பண்ணுங்க. உங்களுடைய எங்கே பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல குபேர பூஜையை செய்ய வியாபார அபிவிருத்தியும் கூட நடக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியம். அப்படி ஐஸ்வர்யம் அப்படிங்கிறதுல என்ன, ஐஸ்வர்யம்னா பணம் காசு மாத்திரம் அல்ல. அழகு புகழ் பெருதை இளமை அறிவு சந்தானம் வலிமை துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகுனல் நூல் நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருளினி அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வெறும் பணத்தை மாத்திரம் இங்கே சொல்லலை, அழகு அதுவும் ஐஸ்வர்யம் தான். அழகு புகழ், அழகு புகழ் பெருதை நமக்கு சந்தான பாக்கியம், குழந்தைகள் இல்லாமையும் ஒரு ஐஸ்வர்யம் இல்லாதது. நல்ல கல்வி ஞானம் இல்லைன்னாலும் ஐஸ்வர்யம் இல்லைன்னு தான் அர்த்தம். இப்போ ஐஸ்வர்யம்ங்கிறது ஏதோ வீடு மனை வாசல் வண்டி வாகனம் பொருள் பணம் தங்க நகை வெள்ளின இது இல்லை. அழகு புகழ் பெருதை இளமை, இளமையாக இருப்பது, இளமை அறிவு சந்தானம், அறிவு சந்தானம், இத்தனை விஷயம் 16 தொகை தரும் 16 பேரும் தந்தருளுனின்னு கேட்டாங்க. அப்போது இதெல்லாம் 16 பேர்கள்ங்கிறது அந்த ஐஸ்வர்யத்தை சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்போ இப்பேற்பட்ட இதில் ஆரோக்கியம் கெட்டு போனாலுமே ஐஸ்வர்யம் இல்லைன்னு அர்த்தம். சம்பாதிக்கிறோம், கொண்டு போய் எல்லாத்தையும் டாக்டருக்கே செலவு பண்ணிட்டு இருந்தால் உங்களுக்கு ஐஸ்வர்யம் இருக்குன்னு அர்த்தமா? இல்லையே. அப்போ ஆரோக்கியத்தையும் கூட இந்த குபேர வழிபாடு சிறப்பாக கொடுக்குது. வீட்டில் ஒரு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமான ஒரு சூழ்நிலையை இந்த குபேர வழிபாடு செய்யும் அப்படிங்கிறதுல நோய் நொடிகள் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை அதுவும் முக்கியம் இல்லையா? அப்போ நோய் நொடிகள் இல்லாத ஆரோக்கிய வாழ்க்கையும் பெற இந்த குபேர வழிபாட்டை தொடர்ந்து 16 அல்லது 33 வாரங்கள் தொடர்ந்து செய்து வர நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நிதி நிலைகள் சரியாகி நமக்கும் அந்த குபேரனுடைய அருள் கிடைத்து, குபேரன் மூலியமாக, குபேரனே டைரெக்டாக கொடுக்குறாருன்னா அவர் மகாலட்சுமி கிட்ட ரெக்கமெண்ட் பண்ண, அம்மா இவங்க உன்னையும் என்னையும் சேர்ந்து வழிபட்டு இருக்கிறார்கள், இவர்களுக்கு அனுகிரகம் செய்யுன்னு கேட்க கண்டிப்பாக நம்மளுடைய கடன் சுமைகள் தீர்றது, நிதி சுமைகள் தீர்றது, நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனசு சந்தோஷமாக இருக்கிறது, சாந்த சுகம் இது கொடுக்கக்கூடியதாக இந்த குபேர வழிபாடு இருக்கும். இதை நம்ம கூறியிருக்கிற இந்த முறையில் ஏன்னா அந்த விளக்கேற்றணும், பச்சைத்திரி போடணும், நெய் விட்டு ஏற்றணும், அவில் நைவேத்தியம் வைக்கணும், தாமரைப்பூ சங்கு வைத்து பின்னர் எல்லா பூவும் மல்லிப்பூவால் அர்ச்சனை செய்வது, இதெல்லாம் செய்து வழிபட ஒரு சிறப்பானதொரு நமக்கு ஒரு நன்மையான வாழ்க்கையை தரும். இதை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.